வணக்கம். இந்த ஒருமை பன்மை படிக்கும் பொழுது நமக்கு நிறைய நிறைய பேருக்கு டவுட் வர்றது என்ன அப்படின்னா, நாள் நாள்கள் வருமா நாட்கள் வருமா, சொல் சொற்கள் வருமா சொல்கள் வருமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வந்துகிட்டே இருக்குது. இந்த ஒரு சின்ன கான்செப்ட் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஒற்று பக்கத்தில் நெடிலெழுத்து வந்து அது அப்படின்னா கல்விகுதி இயல்பாகவே புணரும். அதுவே ஒற்று பக்கத்தில் குறிலெழுத்து வந்தது அப்படின்னா அந்த கல்விகுதி ரகரமாகவும் டகரமாகவும் புணரும். இப்போ பாருங்களேன், கால்கள் நெடிலெழுத்து, அப்போது நாள் நெடிலெழுத்து நாள்கள், தாள் நெடிலெழுத்து தாள்கள். இங்கே அப்படியே பார்த்தோம் அப்படின்னா பல் பற்கள், கல் குறிலெழுத்து கற்கள், முள் குறிலெழுத்து முட்கள். அப்போ இதுதான் கான்செப்ட். நெடிலெழுத்து வந்தது அப்படின்னா இயல்பாகவே புணர்ந்துடும். இதுவே குறிலெழுத்து வருது அப்படின்னா ரகரமாகவும் டகரமாகவும் புணரும். இப்போ இது புரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், வில் அப்படிக்கு பன்மை என்ன?